ஹாய் மக்களே, நான் வளவளன்னு பேசுகிறோம்ல, ஆல்ரெடி நீங்கள் ஹெட்டிங் பார்த்துருப்பீங்க, அதை பாட்டை உள்ளாந்துருப்பீங்க. ஓகே, நான் போய் மிஸ்டேக் பண்ண இதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான். ஓகே,
என்ன நீர் நல்லவர். ஓகே, அடுத்த நீர் நல்லவர் சர்வ வல்லவர் எங்கிட்ட.
ஆ இருங்க, அப்படியே அதே வீடியோ தான்.
ம் சரி.
நீங்கள் அப்படியே ஆக்ஷன் அதே ஆக்ஷனை கண்டினியூ பண்ணுங்கள்.
ஐயோ தெரியலையா,
கையை எப்படி வச்சுருந்தீங்களே? ஆ, இல்லைன்னா வேறு ஆங்கிளில் கூட இது கூட மாற்றிக்கலாம்.
அதான் மாற்றிடலாம். இது என்ன கரெக்டாக நீர் நல்லவர் சர்வ வல்லவர்னு வருதுல்ல, இது என்ன எந்திரிச்சு நின்னுட்டா எடி நீர் நல்லவர் சர்வ வல்லவர் போயிட்டா.
இருங்க,
இவ்வளோ நேரம் ராக் ஸ்டைலில் பார்த்தீங்க, இப்போ நம்ம ஒரு ஸ்டைலில் பார்ப்போமா? என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றினீர், பாவியான என்னையும் பிள்ளையாய்
என்னையா மாமுஞ்ச காட்டுற? யோ
பாடு பாடு பாடு.
மாற்றினீர்.
என்ன என்ன
உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை.
கையை வச்சிட்டேன். ஓகே.
ஆ ஓகே வரட்டா.
ஆ.
டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ வச்சிருக்க மக்களே, மறக்காமல் பார்த்துருங்க. பாய்.